Back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நேத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான group two group two A exam நடந்தது. ஸோ இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு நடந்தது. ஸோ இந்த எக்ஸாம்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதுல maths analysis தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். ஸோ ஓவரால் நம்ம சொல்லணும் அப்படின்னா மேக்ஸ் டஃபா தான் இருந்தது. அதை ஓப்பனாகவே நம்ம சொல்லிடணும். அது எந்த லெவல்ல இருந்தது, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம இங்க ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இங்க சொல்றேன். இப்ப ஃபர்ஸ்ட் ஆப்டிடியூட்ல இருந்து பதினேழு கொஸ்டினும் ரீசனிங்ல இருந்து எட்டு கொஸ்டின் இதுதான் கேட்டிருக்காங்க. மொத்தத்துக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின். ஆக்சுவலா நியூ சிலபஸ் படி ஆப்டிடியூட்ல இருந்து பதினஞ்சும் ரீசனிங்ல இருந்து பத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் அந்த கவுண்டிங் வரவே கிடையாது. ஸோ ஓல்டு பேட்டர்ன்லயே தான் இந்த ஆப்டிடியூட்ல இருந்து பதினேழும் ரீசனிங்ல இருந்து எட்டும் கேட்டிருக்காங்க. ரைட். ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடியது இந்த ஒரு பார்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியமா யோசிக்க வேண்டியது. ஸோ இந்த அளவுக்கு இருந்ததா, இவ்வளவு விஷயங்கள் இருந்ததா அப்படிங்கிறத உங்களால இதை கிளியரா தெரிஞ்சுக்க முடியும். என்ன அப்படின்னா மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின்ல பதிமூணு கொஸ்டின் ஷார்ட்கட் மெத்தட். ஓகே, பதிமூணு கொஸ்டினுக்கு ஷார்ட்கட் இருக்கு. ஸோ அதை நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஷார்ட்கட்னா என்ன, அதுக்கு அடுத்தது வேற என்னன்னு பாருங்க. நார்மல் மெத்தட்ல நாலு கொஸ்டின் அட்டன் பண்ற அளவுக்கு இருக்கும். இப்ப நார்மல் மெத்தட் மீன்ஸ் என்னன்னா, இப்ப mensuration two D three D அப்படின்னா என்ன, ஜஸ்ட் அந்த ஃபார்முலா நம்ம தெளிவா தெரிஞ்சிருக்கணும். ஃபார்முலா அப்ளை பண்ணி அடுத்தடுத்து சிம்பிளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிப்போம். ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்ல ஒரு நாலு கொஸ்டின் இருக்கு. அதே போல வேற வேற டாபிக்ல. அதுக்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னா டைம் கன்சூம்டு கொஸ்டின். இது மீன்ஸ் என்னன்னா ரொம்ப அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணாம கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் தான் எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எட்டு கொஸ்டின் நம்ம ஃபேஸ் பண்றதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாவே இருந்திருக்கும். நான் இந்த டைம் கன்சூம்டு கொஸ்டினை மூணு பார்ட்டா நான் பிரிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா ஆல் ஆப்ஷன். நம்ம இப்போ ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கறத நம்மளா ஒர்க் அவுட் பண்ணி டேரக்டா இதான் ஆன்சர்னு சொல்றது ஒரு மெத்தட். அதெல்லாம் மத்தது. அதே இது வேற வழியில நம்ம நாலு ஆப்ஷனை செக் பண்ணா தான் அதுக்குரிய ஆன்சரே கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது. அப்ப இப்பெல்லாம் வரக்கூடிய ட்ரெண்டிங் இதுதான். ஈஸியா தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா நாலு ஆப்ஷனை செக் பண்ற மாதிரி இருக்கும். அப்ப அந்த மாதிரி கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நம்ம ட்ரை அண்ட் ஆன்சர் கான்செப்ட். அதாவது நம்ம அந்த கொஸ்டினை ரீட் பண்ணணும். ரீட் பண்ணிட்டு அதுக்குரிய கான்செப்ட் என்ன நம்ம தெரிஞ்சு அது ஃபார்முலாவோ அல்லது கொஞ்சம் டைம் நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டெப் ஒர்க்லாம் நம்ம பண்ணி சால்வ் பண்ற மாதிரி கொஸ்டின். அந்த மாதிரி சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கிற அளவுக்கு கொஸ்டின் நாலு கொஸ்டின் இருந்திருக்கு. ஓகே, வேற வழி இல்லை, நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அது கஷ்டம் கிடையாது. நம்மளுக்கு அந்த என்ன பேட்டர்ன் என்ன மெத்தட் அப்படிங்கறது தெரியும். பட் அதை நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு நாலு கொஸ்டின் இருக்கும். இதை விட ரொம்ப கொடுமையானது என்ன அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணி தான் ஆகணும். ஆனா அந்த ட்ரை பண்ணி அந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரியும் தான். ஆனா நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த நேரத்துல நம்மளுக்கு கண்டிப்பா ஆன்சரே கிடைக்காத அளவுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ரெண்டு கொஸ்டின் இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன, நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆன்சர் கிடைச்சிருச்சு அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. டைம் ஸ்பெண்ட் பண்ணி கூட நம்மளால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல. அந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு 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 பாயிண்ட்ல நம்ம ஸ்டக் ஆயிடுவோம், ஸ்டக் ஆகி நின்றுவோம். இதுக்கப்புறம் வேற வழி இல்லையே, நம்ம அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப யோசித்தும் டைம் ஸ்பெண்ட் பண்ணியும் நம்மளுக்கு ஐடியாஸ் வரமாட்டுது அப்படிங்கிற லெவல்ல நம்ம ட்ரை பண்ணியும் ஆன்சர் கிடைக்காம ஏதோ ஒரு ஆன்சர் நம்ம சூஸ் பண்ணிட்டு வர அளவுக்கு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இருந்திருக்கு. ஸோ இதுதான் இப்ப நடந்த குரூப் டூ எக்ஸாம்ல மேக்ஸ் பத்தின ஒரு தெளிவு. அப்போ இதுல டஃப் மீன்ஸ் என்னன்னா, நார்மல் மெத்தடோ அல்லது ஷார்ட்கட் மெத்தடோ இது மட்டும் இருந்தது அப்படின்னாவே கூட நம்ம ரெண்டு ஈஸி லெவலும் மாடரேட் லெவலும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா நம்ம டைம் கன்சியூம் பண்ற கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சு கொஸ்டினுக்கு மேல போகுது அப்படின்னா அப்ப நம்மளுக்கு பாருங்க அதுலயே ரொம்ப டைம் எடுத்துரும். ஸோ நம்ம இதுல வந்து நம்ம ஒவ்வொரு மேக்ஸ் கொஸ்டின் இடையில இடையில இருக்கும். அதை நம்ம ஈஸியான கொஸ்டினும் ஆரம்பத்துல இருந்தாலும் இருந்ததுதான், அல்லது கடைசியில இருந்தாலும் இருந்ததுதான், அல்லது ஷார்ட்கட் கொஸ்டின்ஸ் ஆரம்பத்துல இருந்தாலும் இருந்தா, இல்ல இடையிலயோ கடைசி நேரத்துல இருந்தாலும் இருந்ததுதான். ஆனா நம்ம அதுக்கு தேவையான நம்ம நேரத்தை கொஞ்சம் ஃப்ரீ மைண்டா ஃபோக்கஸ்டா நம்ம இதை யோசிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு ஆன்சர் இந்த ஷார்ட்கட் மெத்தட்ல ஆன்சர் கிடைக்கும். இதுக்கு இடையில நம்மளுக்கு டைம் கன்சியூம் ஆறது முன்கூட்டியே வந்துருச்சு அப்படின்னா முன்கூட்டியே கொஸ்டின் அப்ப ஆரம்பத்துல ஒரு கொஸ்டின் டைம் எடுத்துக்கிற மாதிரியும் அது ஆன்சர் கிடைக்காத அளவுக்குள்ள கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுலயே டோட்டலா அப்செட் ஆயிருவோம். ஸோ இதுதான் சைக்காலஜி. அப்ப அந்த ஸ்பாட்ல நம்மளோட மைண்ட் செட்டு இதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ற அளவுக்கு நம்ம அந்த ஸ்பாட்ல டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு. இப்ப வேற வழி இல்லை, நம்ம வந்து ட்ரை பண்ணி ஆன்சர் கிடைக்காத அந்த மாதிரி கொஸ்டினை நம்ம ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருக்க வரல, வேற வழி இல்லை, நம்ம ஏதாவது ஒரு ஆன்சர் நம்ம சூஸ் பண்ணிட்டு தான் அடுத்தது போக முடியும். ஏன்னா மறுபடியும் இதுக்காக வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஏன்னா ஏற்கனவே மற்ற கொஸ்டின்லாம் நம்ம சால்வ் பண்ணியிருப்போம். அப்போ மறுபடியும் இதுக்கு இப்பயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சரி வரல பின்னாடி பார்க்கலாம்னு நினைச்சு நம்ம விட்டுட்டு வரவும் முடியாது. ஸோ அப்போ நம்ம வேற வழியில ஏதாவது ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ற அளவுக்கு தான் இருக்கும். இதான் ஓவரலா இருக்கிறது. ஸோ இந்த மேக்ஸ்ல குரூப் டூக்கான MATHS EXPLANATION ஆக்சுவலா நான் நேத்தே கொடுக்கலான்ட்டு இருந்தேன். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா என்ன நல்லா தெளிவா நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் நோட் பண்ணியிருக்கு. இதுக்கான EXPLANATION அதாவது ஷார்ட்கட் கொஸ்டின் சொல்றீங்களா, அப்ப எது எதெல்லாம் ஷார்ட்கட் கொஸ்டின், இதுக்கான ஆன்சர் எப்படி எப்படி ஷார்ட்கட்ல நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் இப்போ லைவ்ல பதினொன்றைக்கு வந்து உங்களுக்கு EXPLANATION நான் கொடுக்க போறேன். இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கும் நல்லா தெளிவு. அப்போ ட்ரை பண்ணி நோ ஆன்சர் கான்செப்ட் வந்து நம்ம எக்ஸாம்கள்லாம் நம்மளோட மைண்ட் செட்டு. ஆனா அதையும் நம்ம சால்வ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதற்கான ஆன்சர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருபத்தஞ்சு கொஸ்டினுக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டான ஆன்சரை நான் உங்களுக்கு EXPLANATION with ஷார்ட்கட்டோட எந்தெந்த கொஸ்டின் ஷார்ட்கட் இதுல இன்னொன்று மென்ஷன் பண்ணியிருப்பேன். நான் நான் காமிக்கூடிய கொஸ்டின்ல ஷார்ட்கட் கொஸ்டின்னா எஸ் அப்படின்னு சொல்லி ரவுண்ட் பண்ணியிருப்பேன். நார்மல் கொஸ்டினா இருந்தா என் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ரவுண்ட் பண்ணியிருப்பேன். அதே போல டைம் கன்சியூம்டு கொஸ்டின்னா அதை டீன் மென்ஷன் பண்ணி நான் நோட் பண்ணியிருப்பேன். இந்த டைம் கன்சியூம்டு கொஸ்டின் ஈஸியா கூட இருக்கலாம் அல்லது கஷ்டமா கூட இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப இது ஓவராலா நீங்க கவனிச்சீங்கன்னா எத்தனை ஆவரேஜா எவ்வளவு மார்க் எடுக்க பாசிபிள் இருக்கு, அதாவது உங்களுக்கு ஷார்ட்கட் கொஸ்டின்ல பதிமூணு, நார்மல் கொஸ்டின்ல நாலு, இதுலயே பதினேழு வந்துருச்சு. அது போக நம்ம ஆல் ஆப்ஷன் ட்ரை பண்றது, ட்ரை பண்ணி நம்மளுக்கு ஆன்சர்லாம் வந்துடும். அப்ப அதுல மிஸ்டேக்லாம் வர வாய்ப்புலாம் இல்ல. நான் சொன்னது டைம் எடுத்துக்கிறோங்கிறதா. அப்ப இதுலயும் ரெண்டு கொஸ்டின் எடுக்க, ரெண்டு ஆன்சர் எடுக்க, அப்ப பதினேழு பிளஸ் ரெண்டு பத்தொன்பது. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி ஆன்சர் வந்துடும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதுலயும் நம்மள இப்ப இது ரெண்டு இந்த ஆறு கொஸ்டின்ல தான் உங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சே இருக்கும். ஏன்னா நம்ம டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போடுவோம், போட்டு ஆன்சர் கிடைக்கும். இதுல வந்து ஆன்சர் வரும், வந்து நம்ம நோட் பண்றதாலும் நோட் பண்ணிக்கலாம். அதே இது மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கிப் பண்றதோ இல்ல ஏதாவது ஒரு கெஸ்ஸிங்ல ஆன்சர் நோட் பண்ணிட்டோம் வந்தாதான். அப்போ ஆவரேஜா நம்ம பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு கொஸ்டின், பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு கொஸ்டின் நம்மளால சாலிடா ஆன்சர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ஆன்சர் நோட் பண்ண முடியும். அது போக ஒரு டூ ஆர் த்ரீ கொஸ்டின்ஸ் வந்து மிஸ்டேக் வர பாசிபிள் இருக்கும். இதுதான் எக்ஸாம் ஹாலில் மேக்ஸை ஃபேஸ் பண்ணவங்களோட மைண்ட் செட் ஆயிருக்கும். ஸோ இது நான் அனலைஸ் பண்ணது. இதற்கான எக்ஸ்பிளனேஷன்னா நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டோடையும் பிளஸ் என்னென்ன கான்செப்ட் நல்லா தெளிவாக யோசிச்சிருக்கணுங்கிறதையும் எக்ஸ்பிளனேஷன் இந்த லைவ்ல நான் கொடுப்பேன். அதை நீங்க அட்டன் பண்ணிட்டு தெளிவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எஸ் சார் சொல்றது கரெக்ட் தான், இந்தந்த கொஸ்டினை நம்ம ஷார்ட்கட்லையும் ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கலாம், அது மூலயமா டைம் சேவ் ஆயிருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நீங்க ரியலைஸ் பண்ணுவீங்க. ஸோ லைவ்ல எல்லாரும் மீட் பண்ணுவோம். Thank you.